அரக்கோணம் தொகுதி 4 தேர்தல் நிலவரங்கள் பார்த்திருக்கோம். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா அதிமுக 2016ல 41.70%, 2019ல 27.07%, 2021ல 50.30%, 2024ல 18.45% பெற்று இந்த இடத்துல வாக்குகளை அவங்க மக்களவை தேர்தலில் பத்தி மிகப்பெரிய அளவுல குறைவான வாக்குகளை பெற்றிருக்காங்க. ஆனா சட்டமன்ற தேர்தல்னு வரப்ப இந்த இடத்துல அவங்க கணிசமான வாக்குகளை பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுக பொறுத்தமட்டில் பாத்தீங்க அப்படின்னா 2016ல 39.20%, 2019ல 56.27%, 2021ல 34.30%, 2024ல 45.53% வாங்கி இந்த இடத்துல அவங்க ஒரு வெற்றி பெறும் நோக்கில வந்து இந்த இடத்துல வந்து வாக்குகளை வந்து அவங்க சேகரிச்சுட்டு வராங்க. பட் ஆனா பாத்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல்னு வரப்ப இந்த இடத்துல வந்து அவங்க மிகப்பெரிய அளவுல டிராபேக் சந்திக்கிறாங்க. ஸோ அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத 2026 தேர்தலில் பார்ப்போம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா 2016ல 0.6%, 2019ல 3.1%, 2021ல 8.6%, 2024ல 8.92% வாங்கி இந்த இடத்துல அவங்க ஒரு கணிசமான வாக்குகளை வந்து அவங்க கையில ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க நாம் தமிழர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல நாம் தமிழருக்கு இந்த தொகுதியில ஒரு 10% வாக்குக்குள்ள இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு.